அனைவருக்கும் வணக்கம். அன்பர்களே, சூரியன் ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒவ்வொரு ராசியாக 12 மாதங்களிலே இந்த 12 வீடுகளை ராசிகளை கடந்து செல்கின்றார். சூரியன் மேச ராசிக்கு வருகின்ற பொழுது சித்திரை மாதம் பிறக்கின்றது. சூரியன் ரிஷப ராசிக்கு வருகின்ற பொழுது வைகாசி மாதம் பிறக்கின்றது. சூரியன் மிதுன ராசிக்கு வருகின்ற பொழுது ஆனி மாதம் பிறக்கின்றது. சூரியன் கடக ராசிக்கு வருகின்ற பொழுது ஆடி மாதம் பிறக்கின்றது. சூரியன் சிம்ம ராசிக்கு வருகின்ற பொழுது ஆவணி மாதம் பிறக்கின்றது. சூரியன் கன்னி ராசிக்கு வருகின்ற பொழுது புரட்டாசி மாதம் பிறக்கின்றது. சூரியன் துலாம் ராசிக்கு வருகின்ற பொழுது ஐப்பசி மாதம் பிறக்கின்றது. சூரியன் விருச்சிக ராசிக்கு வருகின்ற பொழுது கார்த்திகை மாதம் பிறக்கின்றது. சூரியன் தனுசு ராசிக்கு வருகின்ற பொழுது மார்கழி மாதம் பிறக்கின்றது. இந்த ஆங்கில மாதம் டிசம்பர் மாதம் 17ஆம் தேதி, கடந்த 17ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை சூரியன் விருச்சிக ராசியை விட்டு தனுசு ராசிக்குள் பிரவேசித்திருக்கின்றார். அவர் தனுசு ராசிக்குள் வந்த உடனேயே அன்று முதல் மார்கழி மாதம் தமிழ் மாதம் பிறக்கின்றது. இந்த தமிழ் மாதம் மார்கழி மாதத்திலே கோவில்களிலெல்லாம் அதிகாலையிலே பூஜை புனஸ்காரங்கள் ஆரம்பித்து விடுவார்கள் இந்த மாதம் முழுவதும். இந்த காலத்திலே இந்த மார்கழி மாதத்திலே தனுசு ராசியிலே சூரியன் சஞ்சரிக்கின்ற இந்த காலகட்டம், இந்த இடம் சில குறிப்பிட்ட ராசிகளுக்கு தீய பலன்களை கொடுக்கக்கூடிய காலமாக இருக்கின்றது. ரிஷப ராசிக்கு 4ஆம் இடம் சிம்மம். அந்த சிம்மம் என்பது 4ஆம் இடம் என்பது ரிஷப ராசிக்காரர்களுக்கு சுகத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தானம், சுகஸ்தானம். அவ்வாறு அந்த சுகத்தை கொடுக்கக்கூடிய 4ஆம் இடமாகிய அந்த சிம்மத்திற்கு அதிபதி சூரியன். அவர் இப்பொழுது மார்கழி மாதத்திலே தனுசு ராசியிலே பிரவேசிக்கின்றார். அந்த தனுசு ராசி இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு ரிஷபராசிக்கு 8ஆம் இடமாகும். ஆகவே ரிஷபராசிக்கு 4ஆம் இடமாகிய சுகத்தை கொடுக்கக்கூடிய சுபஸ்தானாதிபதியாகிய சூரியன் சங்கடங்களை, கஷ்டங்களை, சிக்கல்களை கொடுக்கக்கூடிய 8ஆம் இடமாகிய தனுசு ராசிக்குள் பிரவேசித்திருக்கின்றார் சூரியன். ஆகவே சுகத்தை கொடுக்கக்கூடியவன் சங்கடத்தை கொடுக்கக்கூடிய 8ஆம் இடத்திலே வருவதனாலே இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த மார்கழி மாதத்திலே சில தீய பலன்கள் கொடுக்கவிருக்கின்றன.
தனுசு ராசியில் சூரியன் வரும் மார்கழி மாதம்தான், மார்கழி மாதம்தான். தனுசு ராசியில் சூரியன் வரும் மார்கழி மாதம்தான், மார்கழி மாதம்தான். அது ரிஷப ராசிக்கு தரப்போவது தீய பலன்கள் தான், தீய பலன்கள் தான். தனுசு ராசியில் சூரியன் வரும் மார்கழி மாதம்தான், மார்கழி மாதம்தான். அது ரிஷப ராசிக்கு தரப்போவது தீய பலன்கள் தான், தீய பலன்கள் தான். இவ்வாறு சுகத்தை கொடுக்கக்கூடிய சுகஸ்தானாதிபதியாகிய சூரியன் சங்கடங்களை கொடுக்கக்கூடிய எட்டாம் இடமாகிய தனுசு ராசிக்கு வருகின்றதுனாலே இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு மன நலம் பாதிக்கப்படும், உள்ளம் ஆரோக்கியம் பாதிக்கப்படும், உணர்ச்சிகள் பாதிக்கப்படும். இவர்களுடைய வாழ்க்கையிலே, இல்லற வாழ்க்கையிலே சில பிரச்சனைகள் தோன்றும். இவர்களுடைய தாயாரோடு உள்ள உறவிலே பிரச்சனைகள் தோன்றும். இந்த ரிஷபராசிக்கார அன்பர்களுக்கு உள்ளம் மனம் உணர்ச்சி வழி ஆரோக்கியம் குறைவுதான், ஆரோக்கியம் குறைவுதான். இல்லற வாழ்வில் தாயின் உறவில் பிரச்சனை வரும் தான், பிரச்சனை வரும் தான். உள்ளம் மனம் உணர்ச்சி வழி ஆரோக்கியம் குறைவுதான், ஆரோக்கியம் குறைவுதான். இல்லற வாழ்வில் தாயின் உறவில் பிரச்சனை வரும் தான், பிரச்சனை வரும் தான். தனுசு ராசியில் சூரியன் வரும் மார்கழி மாதம் தான், மார்கழி மாதம் தான். அது ரிஷப ராசிக்கு தரப்போவது தீய பலன்கள் தான், தீய பலன்கள் தான். மேலும் ரிஷபராசிக்கு சுகஸ்தானம், தாய்ஸ்தானம், வாகனஸ்தானம், இருப்பிடஸ்தானம், ஆரோக்கியஸ்தானம், உயர்கல்வி ஸ்தானம் ஆகிய அந்த சுபஸ்தானத்திற்கு அதிபதியாகிய சூரிய பகவான் சங்கடங்களை கொடுக்கக்கூடிய எட்டாம் இடத்திலே வந்து அவர் மறைவதனாலே அந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு மேலும் உடல் நலம் பாதிக்கப்படும். அதிலே இந்த ரிஷபராசி அன்பர்கள் உடல் நலத்தை பேணி காப்பதிலே கவனம் செலுத்த வேண்டும். மேலும் இவர்கள் அந்த நாலாம் இடமாகிய சிம்மம் என்ற வாகனஸ்தானத்திற்கு அதிபதியாகிய சூரியன் எட்டாம் இடத்திற்கு வருவதனாலே வாகனங்களில் செல்லும் பொழுதும் இவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். இந்த ரிஷபராசி சார்ந்த அன்பர்கள்.
உடல் நலம் பாதிக்கப்படும், கவனம் தேவைதான், கவனம் தேவைதான். உடல் நலம் பாதிக்கப்படும், கவனம் தேவைதான், கவனம் தேவைதான். வாகனங்களில் செல்லும் போது கவனம் தேவைதான், கவனம் தேவைதான். உடல் நலம் பாதிக்கப்படும், கவனம் தேவைதான், கவனம் தேவைதான். வாகனங்களில் ஓட்டும் போதும் கவனம் தேவைதான், கவனம் தேவைதான். இந்த ரிஷபராசிக்கு நான்காம் இடமாகிய சிம்மம் வாகனஸ்தானமும் கூட. அந்த வாகனஸ்தானத்துக்கு அதிபதியாகிய சூரியன் எட்டாம் இடத்திலே போய் மறைந்து கெட்டுப்போவதனாலே வாகனங்கள் செல்லும் பொழுதும் இந்த ரிஷபராசி சார்ந்த அன்பர்கள் கவனமாக இருக்க வேண்டும். வாகனங்கள் ஓட்டுவதை தவிர்ப்பது மிகவும் நல்லது இந்த மாதம், மார்கழி மாதம் முழுவதுமே. அந்த ரிஷபராசிக்கு நான்காம் இடமாகிய சிம்மம் ரிஷபராசிக்கு சுகத்தை, ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தானம். அந்த ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடிய அந்த ஸ்தானாதிபதியாகிய சூரியன் எட்டாம் இடமாகிய கெட்ட ஸ்தானத்திற்கு, தீய ஸ்தானத்திற்கு வருவதனாலே இந்த ரிஷப ராசி அன்பர்களது உடல் நலமும் பாதிக்கப்படலாம். ஆகவே அந்த உடல் நலத்தை பேணி காப்பதிலே இந்த ரிஷப ராசி அன்பர்கள் கவனம் செலுத்த வேண்டும், கவனமாக இருக்க வேண்டும். உடல் நலம் பாதிக்கப்படும், கவனம் தேவைதான், கவனம் தேவைதான். வாகனங்கள் ஓட்டுவதிலும் கவனம் தேவைதான், கவனம் தேவைதான். தனுசு ராசியில் சூரியன் வரும் மார்கழி மாதம்தான், மார்கழி மாதம்தான். அது ரிஷப ராசிக்கு தரப்போவது தீய பலன்கள் தான், தீய பலன்கள் தான். உள்ள மனம் உணர்ச்சி வழி ஆரோக்கியம் குறைவுதான், ஆரோக்கியம் குறைவுதான். இல்லற வாழ்வில் தாயின் உறவில் பிரச்சனை வரும் தான், பிரச்சனை வரும் தான். தனுசு ராசியில் சூரியன் வரும் மார்கழி மாதம் தான், மார்கழி மாதம் தான். உடல் நலம் பாதிக்கப்படும், கவனம் தேவைதான், கவனம் தேவைதான். வாகனங்கள் ஓட்டுவதிலும் கவனம் தேவைதான், கவனம் தேவைதான். தனுசு ராசியில் சூரியன் வரும் மார்கழி மாதம் தான், மார்கழி மாதம் தான். அது ரிஷப ராசிக்கு தரப்போவது தீய பலன்கள் தான், தீய பலன்கள் தான். ஆகவே ரிஷபராசி அன்பர்களே, இந்த மார்கழி மாதம் முழுவதும் நீங்கள் அனைவரும் சற்று கவனமாக இருக்க வேண்டும், பொறுமை காக்க வேண்டும், அவசரம் தேவையில்லை அறிவீர்களாக. ஓம் ஆதித்யாயச்ச சோமாய மங்களாய புதாயச்ச குரு சுக்கிர சனிப்பேச்ச ராகவே கேதவே நமக. எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ வாழ்த்தும் உங்கள் இனிய அன்பன் லிங்கா நடா என்ற சிகா நடா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.